Hi everybody, wish you a happy new year.
வணக்கம். ஒரு நூற்றாண்டை கண்டிருக்கிற இந்திய சினிமாவில எத்தனையோ இசையமைப்பாளர்களை இந்தியா வந்து கண்டிருக்கு. அந்த இசையமைப்பாளர்கள்லாம் அவங்கவுங்க காலத்துல அவங்கவுங்க வந்து ஆகச்சிறந்த இசைகளை வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனா கால ஓட்டத்தாலும் ரசனை மாற்றத்தாலும் தலைமுறை இடைவெளியாலும் அந்த இசைகள் எல்லாம் மக்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கு, ஏற்கப்பட்டிருக்கு. ஆனா நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக ஒரே ஒரு பாட்டு மட்டும் நியூ இயர்னாலே இந்திய இசை ரசிகர்களால் கொண்டாடப்படுகின்ற ஒரு பாட்டாக இருந்திருக்கு. அந்த ஒரு பாட்டுக்கு மட்டும் இனிமை குறையல, வயது குறையல, இளமை குறையல. அந்த அளவுக்கு அந்த பாட்டை இந்திய ரசிகர்களை வந்து நியூ இயர் வந்தாலே கொண்டாடி தீர்க்கிறாங்க. அந்த பாட்டு என்னடான்னா, சகலகலா வல்லவன் படத்துல வந்து ILAYARAJA அவர்கள் இசையமைச்ச ilamaiitho இதோ அந்த பாடலை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். கடந்த நாற்பத்தைந்து ஆண்டுகளா தமிழ்நாட்டுல வந்து நியூ இயர் வந்தாலே சகலகலா வல்லவன் படத்துல வந்த இந்த ilamaiitho இதோ இந்த பாடல் தான் வந்து பெருநகரங்கள் உட்பட குக்கிராமம் வரை வந்து எல்லோரு காதுகளிலும் வந்து இனிமையா வந்து ஒலிக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதுவும் குறிப்பா வந்து இப்போ சோசியல் மீடியா வளர்ந்த பிறகு இந்த இன்ஸ்டாகிராமு, ரீல்ஸு, யூடியூப்பு, இந்த ஃபேஸ்புக்கு, ட்விட்டர்னு இந்த பாடலை வந்து கொண்டாடி தீர்க்கிறாங்க. இந்த பாடலை வந்து நான் பிறந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல எஸ்பி முத்துராமன் இயக்கத்துல ILAYARAJA இசையில எஸ்பிபி பாலசுப்ரமணியம் வந்து இந்த பாட்டை பாடியிருப்பாரு. கிட்டத்தட்ட வந்து நாற்பத்தஞ்சு வருஷம் ஆயிருக்கு இந்த பாடலுக்கு. ஆனாலும் கூட அந்த அரை நூற்றாண்டு காலமாக தமிழ் சினிமாவில இந்த நியூ இயர்னாலே தமிழர்கள் மத்தியில வந்து ஒரு பெரிய ஒரு இடத்தை வந்து பிடிச்சு வச்சிருக்குது. பல இசையமைப்பாளர்கள் வந்து இந்த பாடலுக்கு நிகரான ஒரு பாடலை வந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி பல பேர் முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு வரலும் இந்த பாடலை வந்து அடிச்சுக்கிறதுக்கு இதுவரையிலும் ஒரு பாடல் கூட வந்ததே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு தனித்த இடத்தை வந்து தமிழ் ரசிகர்கள் மத்தியிலும் இந்திய சினிமா ரசிகர்கள் மத்தியிலும் வந்து இந்த பாடல் வந்து இடம்பெற்றிருக்கு. இந்த பாடலை வந்து இன்னைக்கு வரலும் டூ கே கிட்ஸ் கூட வந்து கொண்டாடுவதற்கு காரணம் என்ன? அதாவது இன்னைக்கு இருக்கிற நியூ ஜெனரேஷன் கூட அந்த பாடலை வந்து கொண்டாடி இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த பாடலுடைய இளமை, இந்த பாடலுடைய இசைக்கோர்வை எல்லாம் சேர்க்கப்பட்டு பாடலுக்கான இசைக்கோர்ப்பு மற்றும் அதற்கான வேலையெல்லாம் முடிவடைஞ்ச பிறகு ILAYARAJA அவர்கள் வந்து எஸ்பிபி வந்து கூப்பிட்டு இருக்காப்ல இந்த பாடலை பாடுவதற்கு. அப்போ இந்த பாடலுக்கான இந்த முதல் தொடக்கமான hey everybody wish you happy new இயர்ங்கிற அந்த வார்த்தையை வந்து எஸ்பிபியே அந்த பாடலை வந்து பாடுனதாக ஒரு தகவல்.
Hi everybody, Wish you a happy new year.
ஆரம்பத்துல இந்த பாடல்ல அந்த வரிகளே கிடையாது. ஆனா இந்த வரியை வந்து எஸ்பிபியாக சேர்த்து கொண்டு பாடினாரு அப்படின்னு சொல்லி நாம வந்து இந்த தகவலை நம்ம படிச்சிருக்கோம். இந்த பாடலுக்கு அந்த வரிகள் வந்து ஒரு கம்பீரம்டானா, இந்த பாடல்ல வந்து இளையராஜா வந்து அந்த தொடக்கத்தை அந்த தொடக்கமான புத்தாண்டு வார்த்தையை எஸ்பிபி பாடிய பிறகு அதற்கு இணையான அதே கம்பீரத்துடன் ட்ரம்போன் ட்ரம்பெட் ஒரு சேர இசைக்கும் அந்த பாடல் கேட்கும் போது அனைவருக்கும் உற்சாகத்தை உண்டாகிற அளவுக்கு வந்து இந்த பாடலுடைய தொடக்கம் வந்து இருக்கும். அதனாலதான் இன்னைக்கு வரலுமே காலம் தாண்டியும் வந்து டூ கே கிட்ஸ் வரலுமே இந்த பாடலை வந்து ஒரு கொண்டாட்டமான ஒரு பாடலா இருக்கிறதுக்கு இது ஒரு காரணமா இருக்கு. இந்த பாடலுடைய பல்லவி வந்து தொடங்கின பிறகு இளமை இதோ இதோ என்று பல்லவி எழுதப்பட்ட பிறகு இந்த பாடல்ல மீண்டும் அதாவது மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா ட்ரம்பெட்டு ட்ரம்போனு ஒரு சேர கர்ஜிக்க தொடங்கும். அதனை தொடர்ந்து கிடாரு, இந்த பேஸ் கிடாரு, இந்த ஸ்டீரிங் செக்ஷனு என எல்லாம் சேர்த்து இந்த பாடலை கேட்கிறவங்கள ஒரு துள்ளலுக்கு உண்டாக்கும். அதான் இளையராஜாவுடைய ஸ்பெஷல். அதன் பிறகு இந்த பாடல்ல வந்து பாத்தீங்கன்னா பல்லவி ஆன பிறகு மூணு சரணம் இந்த பாட்டுல போட்டிருப்பாரு. அதாவது இந்த பாடலை வந்து காலம் தாண்டி நிக்க போகுது, அதனால இந்த மூணு சரணத்தையும் வித்தியாசம் பண்ணி வித்தியாசம் பண்ணி காமிக்கணும் அப்படின்னு சொல்லி இளையராஜா அவர்கள் வந்து இந்த பாடல்ல வந்து மூணு சரணத்தை போட்டிருப்பாரு. அதுல முதல் சரணம் வந்து பாத்தீங்கன்னா வாலிபத்தில் மன்மதன், லீலைகளில் மன்னவன், ராத்திரியில் சந்திரன், ரசிகர்களின் இந்திரன், நானாடும் ஆட்டம் பாருங்கள், நிகரேதும் கூறுங்கள், நான் பாடும் பாட்டை கேளுங்கள், கைத்தாளம் போடுங்கள், ஊர் போற்றும் பேர் வாங்குவேன், நான் தான் சகலகலா வல்லவன் அப்படிங்கிற இடத்துல மட்டும் எஸ்பிபி தனக்கே உரிய ஒரு பாணியில அந்த வல்லவன் அப்படிங்கிற வார்த்தை மட்டும் ஸ்லோ பண்ணி பாடியிருப்பாரு. அந்த நான் தான் சகலகலா வல்லவன் அப்படிங்கிற இடத்துல மட்டும் எஸ்பிபி வந்து அந்த குரலை, அதாவது ரொம்ப உச்சத்துல போய் அந்த வல்லவன் அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் ரொம்ப ஸ்லோவா சொல்லியிருப்பாப்ல. அந்த பாடலை அந்த சரணத்தை கேட்ட உடனே தூக்கத்துல இருக்கிறவங்க கூட வந்து துள்ளல் ஆயிடுவான், ஒரு கொண்டாட்ட மூடுக்கு வந்து அந்த பாடல வந்துருவான். அது வரலும் வந்து ஒரு ஹை பிச்சில் பாடியிருந்த அந்த எஸ்பிபி வந்து அந்த வல்லவன்கிற வார்த்தையை மட்டும் ரொம்ப ஸ்லோ பண்ணி பாடியிருப்பாரு. அது ரொம்ப அற்புதமா இருக்கும் அந்த பாடல்.
போற்றவே பேர் வாங்குவேன் நான் தான் சகலகலா வல்லவன்.
அடுத்து ரெண்டாவது சரணம். ரெண்டாவது சரணம் வர்றதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இடையில வந்து ட்ரம்ஸில் விதவிதமான தாளங்களை போட்டு இசைச்சு இளையராஜா ஒரு கொண்டாட்டமான மூடுக்கு வந்து ஆகாதவங்களை கூட ஆக்கியிருப்பா ஆக்கியிருப்பாப்ல. அந்த அளவுக்கு வந்து இசை ஞானி வந்து ஒரு நீண்ட ஒரு இசை கோர்வையை வந்து அந்த ரெண்டாவது சரணத்துக்கு, அந்த முதல் சரணத்துக்கும் ரெண்டாவது சரணத்துக்கும் வந்து இடையில வந்து ஏற்படுத்தியிருப்பாரு.
ஏன்னா இந்த பாடல் வந்து காலங்காலமா நிக்க போற ஒரு பாடலு அப்படின்னு சொல்லி இளையராஜா அவர்கள் உணர்ந்திருப்பாரோ அப்படின்னு சொல்லி நம்மளை கேட்கறவங்களை, இன்னைக்கு கேட்கறவங்களை கூட நம்மளை வந்து யோசிக்க வைக்கிற அளவுக்கு தான் அந்த முதல் சரணத்துக்கும் இரண்டாவது சரணத்துக்கும் உள்ள அந்த இடைவெளியில ஒரு இசை மாயாஜாலத்தையே வந்து செய்திருப்பாரு இளையராஜா அவர்கள். அதை தொடர்ந்து ரெண்டாவது சரணம் வரும். நான் ஹிந்தியிலும் பாடுவேன், வெற்றி நடை போடுவேன், ஏ துஜே கேலியே ஏண்டி நீ பாத்தியா, எனக்காக ஏக்கம் என்னம்மா களத்தூரின் கண்ணம்மா, உனக்காக வாழும் மாமன்தான். இந்த கல்யாண ராமன் அப்படிங்கிற இடத்துல மட்டும் ஆஹ் ஏற்கனவே கல்யாண ராமன் ஒரு படம் வந்திருக்கும் கமலஹாசன். அந்த படத்துல வந்து ஆஹ் ஒரு கமலுடைய முகபாவனை எப்படி இருக்குன்னா, மேற்கு பல்லு உள்ள ஒரு கமலா இருப்பாரு. அவருடைய குரல்ல அந்த படத்துல பாடியிருப்பாப்ல. அந்த தோனியில வந்து அந்த அந்த வரியை மட்டும் பாடியிருப்பாரு. சாதாரண மெலோடிகள் கூட பாடும்போது கூட வந்து அவர் வந்து பல சிக்னேச்சர் கொஞ்சங்களை வச்சுதான் அவர் பாடியிருப்பாப்ல. அதுல இந்த பாடல்ல வந்து பாத்தீங்கன்னா கல்யாண ராமன் நான் தான் அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் அவர் வந்து அந்த கல்யாணராமன் படத்துல வர்ற அந்த சிக்னேச்சர்ல சிக்னேச்சர்ல அவர் பாடியிருப்பாப்ல. இல்ல யாரு எஸ்பிபி. அது உண்மையிலே கேட்கறதுக்கு இன்னைக்கும் காலம் தாண்டிய பிறகு கூட ஒரு கொண்டாட்டமா இருக்கும் அந்த பாடல், அந்த வரிகள் மட்டும். இளையராஜா வந்து இந்த மூணாவது சரணத்துல வந்து ஒரு மாயாஜாலம் பண்ணியிருப்பாரு. என்னடான்னா இந்த ட்ரம்ஸு, ட்ரம்ஃபோனு, எஸ்பிபியுடைய சோலோ வாய்ஸு, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு இசையை வந்து சங்கமத்தையே பண்ணியிருப்பாரு இளையராஜா அவர்களே. அதுல எஸ்பிபி வந்து இந்த மூணாவது சரணத்தையும் வந்து பாத்தீங்கன்னா பல குரல் வித்தைகளை வந்து பண்ணியிருப்பாப்ல. இந்த மூணாவது சரணம் வந்து பாத்தீங்கன்னா கம்பெடுத்து ஆடுவேன், கத்தி சண்டை போடுவேன், குத்துவதில் சூரனான், குஸ்திகளில் வீரனா, என யாரும் ஏத்தல்லாகாது அதுதானே கூடாது, என வெல்ல யாரும் கிடையாது, எதிர்க்கின்ற ஆளேது, யார் காதிலும் பூச்சுற்றுவேன், நான் தான் சகலகலா வல்லவன். அந்த மாயாஜாலத்துல மூணாவது சரணத்திலேயே வந்து இட்டு நிரப்பிட்டு போயிருப்பாரு எஸ்பிபி. அவர் பங்குக்கு அவர் வந்து இசை சங்கமத்தை வந்து இந்த மூணாவது சரணத்துல பண்ணியிருந்தாலும் கூட அவருக்கு சற்றும் குறைவில்லாம எஸ்பிபி வந்து ஒரு ஒரு பெரிய மேஜிக்லேயே வந்து மூணாவது சரணத்துல உருவாக்கி ஒட்டுமொத்தமா அந்த பாடலை கேட்கறவங்களை வந்து ஒரு இசை துள்ளலுக்கு வந்து கொண்டு போயிருப்பாரு எஸ்பிபியும் இளையராஜா அவர்களும். காலத்தால அழிக்க முடியாத மெலோடி பாடல்களுக்கு மட்டும் இல்லாம இசைஞானி இளையராஜா துள்ளிசை பாடல்களுக்கும் காலம் கடந்தும் அவரது இசையின் மகத்துவத்தை சொல்லும் என்பதற்கு இந்த ஒரு பாடல் வந்து சாட்சியாக அமையும். அதனாலதான் இந்த பாடல் வந்து காலம் தாண்டி ஒரு அரை நூற்றாண்டு காலமாக நியூ இயர்னாலே இந்த பாடல் தான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவங்கள வந்து இந்த பாடலை வந்து ரசிக்கிற அளவுக்கு ஒரு இசை கோர்வையை, ஒரு இசை சங்கமத்தை உருவாக்கி இந்த பாடல் நம்ம கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதனாலதான் ஒவ்வொரு ஆண்டும் நியூ இயர் போது இந்த பாடலை ஒட்டுமொத்த ஊடகமும் ஒட்டுமொத்த மக்களும் நகர்ப்புற மக்கள் இருந்து கிராமப்புற மக்கள் வரை இந்த பாடலை கொண்டாடி தீர்க்கிறாங்க. அதே போல இந்த நியூ இயர்லையும் இந்த பாடலோடு இந்த நியூ இயரை நம்ம கொண்டாடி தீர்க்கணும் என்பதை கூறிக்கொண்டு அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Happy new year.